அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது உத்தியோகத்தில் லாபத்தை பெறுவதற்காகவும் வியாபாரத்தில் லாபம் பெருகுவதற்காகவும் கூற வேண்டிய ஒரு அருமையான ஸ்லோகம். வாருங்கள் பார்ப்போம். விஸ்வாமரேந்த்ரபதவி ப்ரமதானதக்ஷம் ஆனந்தஹேதுரதிகம் முரவித்விஷோபி ஈஷந்நிஷீதது மயீக்ஷணமீக்ஷணார்த்தம் இந்தீவரோதர சகோதரமிந்திராயாः. விஸ்வாமரேந்த்ரபதவி ப்ரமதானதக்ஷம் ஆனந்தஹேதுரதிகம் முரவித்விஷோபி ஈஷன் நிஷீதது மயீக்ஷணமீக்ஷணார்த்தம் இந்தீவரோதர சகோதரமிந்திராயாः. இந்த ஸ்லோகத்தை தினமும் காலையிலும் மாலையிலும் கூறி வந்தால் உத்தியோகத்தில் லாபத்தையும் வியாபாரத்தில் லாபத்தையும் பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.